இந்திய கிரிக்கெட் அணியின் மூத்த வீரர் ரவிச்சந்திரன் அஷ்வின் B C C I விருதுகள் விழாவில் இரண்டு முக்கிய விருதுகளை வென்று அசத்தியிருக்கிறார். B C C I விருதுகள் கடந்த நான்கு ஆண்டுகள் கழித்து தற்போது வழங்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சியில் நான்கு இந்திய வீரர்களுக்கு பாலி உம்ரிகர் சிறந்த வீரருக்கான விருது கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது டு இருபது முதல் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு டு இருபத்து மூன்று வரையிலான காலகட்டத்திற்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பது டு இரண்டாயிரத்து இருபது காலகட்டத்துக்கான சிறந்த சர்வதேச வீரர் விருதை முகமது ஷமி தட்டிச் சென்றார். அடுத்து இரண்டாயிரத்து இருபது டு இருபத்தி ஒன்று காலகட்டத்திற்கான சிறந்த சர்வதேச வீரர் விருது ரவிச்சந்திரன் அஷ்வினுக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்திரண்டு காலகட்டத்துக்கான சிறந்த சர்வதேச வீரர் விருதை பும்ரா வென்றார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று காலகட்டத்துக்கான சிறந்த சர்வதேச வீரர் விருதை சுப்மன் கில் பெற்றார். சிறந்த அறிமுக வீரர் விருதை மயங்க் அகர்வால் இரண்டாயிரத்து பத்தொன்பது டு இரண்டாயிரத்து இருபது வரைக்கும், அக்ஷர் பட்டேல் இரண்டாயிரத்து இருபது டு இருபத்தி ஒன்று வரைக்கும், ஸ்ரேயாஸ் ஐயர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று டு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு வரைக்கும், ஜெய்ஸ்வால் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு டு இருபத்தி மூன்று வரைக்கும் ஆகியோர் வென்றனர். அவர்களது டெஸ்ட் அறிமுகத்துக்காக இந்த விருது வழங்கப்பட்டது. இதைத் தவிர இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் தொடரில் அதிக ரன்கள் மற்றும் அதிக விக்கெட்டுகள் வீழ்த்தியவர்களுக்கான திலீப் சர்தேசாய் விருது வழங்கப்பட்டது. அதிக விக்கெட் வீழ்த்திய அஷ்வின் மற்றும் அதிக ரன் குவித்து இருந்த ஜெய்ஸ்வால் திலீப் சர்தேசாய் விருதுகளை வென்றனர். அஷ்வின் மற்றும் ஜெய்ஸ்வால் என இருவருமே தலா இரண்டு விருதுகளை வென்றனர். மகளிர் கிரிக்கெட் அணியில் சிறந்த வீராங்கனைக்கான நான்கு ஆண்டுகளுக்கான விருதை இருவர் மட்டுமே வென்றார். ஆல்ரவுண்டர் தீப்தி சர்மா இரண்டாயிரத்து பத்தொன்பது டு இரண்டாயிரத்து இருபது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு டு இருபத்தி மூன்று காலகட்டத்துக்கான சிறந்த வீராங்கனை விருதுகளை வென்றனர். மந்தனா இரண்டாயிரத்து இருபது டு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று டு இரண்டாயிரத்து இருபத்திரண்டுக்கான விருதுகளை வென்றனர். சி. கே. நாயுடு வாழ்நாள் சாதனையாளர் விருதை பரூக் இன்ஜினியர் மற்றும் ரவி சாஸ்திரி வென்றனர். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.